Madam வணக்கம்.
வணக்கம் சார்.
மேடம், கந்த சஷ்டி தொடங்கி இருக்கு. இருபத்தி ஏழாம் தேதி வந்து சஷ்டி அந்த சூரசம்ஹாரமும் நடக்க இருக்கு.
ஆமாம், திங்கக்கிழமை. ஆமாம்,
இந்த சஷ்டி விரதத்துக்கு என்ன மேடம் முக்கியத்துவம்?
பொதுவாக இந்த ஐப்பசி அமாவாசை அப்படிங்கும் பொழுதே விரதங்களுக்கு ரொம்ப ஒரு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி மூன்று மாதமுமே. ஸோ தேவர்களுக்கு வந்து இந்த தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நடுநிசி பொழுதுன்னு சொல்லலாம் இந்த ஐப்பசி. அதனால தான் கார் இருளாக இருக்கும். ஐப்பசியில் மழையும் அதிகமாக வர்றதுக்கு காரணம் வந்து தேவர்களுக்கு இது வந்து நடுநிசி பொழுது. ஸோ ஜென்ரலாக வந்து ஒரு தீயவை அகன்று நமக்கு ஒரு நன்மை வருது அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் விரதங்களுக்குன்னே ஏற்பட்ட ஒரு மாதம்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா சஷ்டியும் போது தான் நமக்கு ஒரே நாள் கேதார கௌரி விரதமும் இப்போ தான் வந்து நமக்கு முடியறது. ஸோ அதை முடிஞ்சு உடனே நமக்கு கந்த சஷ்டி ஆரம்பிக்கிறது. நரக சதுர்தசியில் கிருஷ்ண பரமாத்மா நரகாசுரனை வதம் பண்ணுறது. கேதார கௌரி விரதத்தில் வந்து பார்வதி தேர தேவி விரதம் மேற்கொண்டு சிவனோட ஐக்கியமாறுது. அண்ட் இந்த சஷ்டி, இப்படி இந்த விரதங்கள் அப்படின்னு பார்த்தாலே மனிதனுக்கு வந்து கடவுளோட நம்ம வந்து எவ்வளோ ஐக்கியமாறோம் அப்படிங்கிறது தான். ஸோ நம்ம ஆன்மாவை சுத்தம் படுத்தக்கூடிய ஒன்று. காம குரோத ம மற்றவர்களிடத்தில் இருக்கக்கூடிய அந்த தான், அந்த அகந்தை, இது எல்லாமே நமக்கு விலகுவதற்கு தான் இந்த விரதங்கள் வந்து நம்ம வைக்கிறோம். சஷ்டி விரதம் மாத்திரம்தான் நம்ம ஆறு நாள் நம்ம விரதம் இருக்கிறோம். மற்றெல்லாம் ஏகாதசி ஒரு நாள் இருப்போம். ம அமாவாசை பௌர்ணமி திதிகளில் இருக்கக்கூடிய விரதங்கள்ல ஒரு நாள் விரதங்கள் தான் இருக்கும். சிவராத்திரி ராத்திரி கண்ணு முழிச்சுன்னு இருக்கோம். இந்த சஷ்டி விரதம் மட்டும் நமக்கு ஆறு நாள் நம்மளுடைய விரோதிகள் எல்லாம், அதாவது சூரபத்மனை ஆறு நாள் விரதம் இருந்து முருகப்பெருமான் வந்து வதம் செய்கிறார். சூரபத்மனை மட்டும் இல்லாமல் கூட அவருடைய இருக்கக்கூடிய இரண்டு சகோதரர்கள் தாரகாசுரன், சிம்மகாசுரன், சூரபத்மன் மூணு பேரையும் வதம் பண்றார் முருகப்பெருமான். ஸோ இந்த ஆறு நாள் நம்ம இருக்கக்கூடிய இந்த விரதம் வந்து நம்மளுடைய உடம்பு மனது ரெண்டையுமே வந்து சுத்தப்படுத்துது. ரெண்டாவது, இந்த குழந்தை இல்லாத தம்பதியினர் குறிப்பாக இந்த ஆறு நாள் விரதம் இருந்து கடல்ல நீராடி ஆறு நாளும் அவங்க வந்து அரிசி உணவு சாப்பிடாமல் நீராகாரம் சாப்பிட்டு முருகப்பெருமானை அந்த கந்தசஷ்டி கவசம் இரண்டு முறையும் அவங்க படித்து அவங்க முருகனை வணங்கினால் வம்சம் விருத்தி ஆகும் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது. ஸோ இந்த கந்த சஷ்டியில் வந்து முக்கியமாக சந்ததி, நம்ம குலம் விருத்தி ஆகிறதுக்கான ஒரு முக்கியமான விரதம். ரெண்டாவது, நம்மள்கிட்ட இருக்கக்கூடிய தீய தீமை எல்லாம் அகன்று நன்மை வரக்கூடியது. மூன்றாவது, நமக்கு வந்து பகைவர்கள் இருந்தாங்கன்னா சத்ரு சம்ஹாரமாக இருது.
இன்று அக்டோபர் மாதம் இருபத்தி நாலாம் தேதி வெள்ளிக்கிழமை. இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இந்த நாளின் சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை பன்னிரண்டு பதினைந்து மணி முதல் ஒன்று பதினைந்து மணி வரையிலும் மற்றும் மாலை நான்கு நாற்பத்தி ஐந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தி ஐந்து மணி வரையிலும். இன்றைய திதிகள் இரவு பதினொன்று நாற்பத்தி ஒன்பது மணி வரையிலும் திருத்தியை, அதற்கு பின்பு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரங்கள் அதிகாலை நாலு முப்பத்தி ஆறு மணி வரையிலும் விசாகம், அதற்கு பின்பு அனுஷம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் அஸ்வினி மற்றும் பரணி. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்றும் சந்திர பகவான் விருச்சிக ராசியில தான் சஞ்சாரம் செய்கிறார். அதனால பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகமாக இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திர தோஷங்கள் ஏற்படலாம். இன்றைய நாளில் முக்கிய முடிவுகளை நாம தவிர்க்கலாம். வெள்ளிக்கிழமையான இன்று ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வது பெண்களுக்கு குறிப்பாக உடல் ஆரோக்கியம் மற்றும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று கொடுக்கல் வாங்கலில் எச்சரிக்கையுடன் இருக்கலாம். வியாபாரிகளும் இன்றைய நாளில் புதிய முயற்சிகளை தவிர்க்கலாம். இன்று மாலை நேரத்தில் உங்களினுடைய நண்பர்கள் மூலமாக சில நல்ல செய்திகளை கேட்கக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் காதலர்களுக்கும் இன்றைய நாளில் சின்ன வாக்குவாதங்கள் வந்து பின்பு மறையும். இன்று அரிசி தானம் செய்வது ஆலயங்களுக்கு நல்லது. சிவன் ஆலய வழிபாடும் மற்றும் பச்சரிசி தானமும் மேஷராசி அன்பர்களுக்கு இன்று சந்திரன், சூரியன், சுக்கிரன் இவர்களினுடைய தோஷத்தை நிவர்த்தி செய்யும். ரிஷபராசி அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே ரிஷபராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு மனதிற்கு திருப்தியான நாளாக அமைகிறது. குடும்பத்தில் ஒரு சிலருக்கு திருமண யோகங்கள் கைகூடும். இன்று சுப காரியங்களில் கலந்து கொள்ளுவதும் மற்றும் அங்கு சுப நிகழ்ச்சிகளில் உங்களினுடைய குடும்பத்தில் சில சுபங்கள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் அமையும். குறிப்பாக ரோகிணி, மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நாள் மனதிற்கு நல்ல ஒரு இனிய நாளாகவே இருக்கும். இன்று சுக்கிரவாரத்தில் நீங்கள் சுக்கிரஹோரையில் சுக்கிர பகவானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடுகள் செய்யலாம். குழந்தை இல்லாத தம்பதியினருக்கு இது நல்ல பரிகாரமாக அமையும். ஐப்பசி மாதம் வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதும் சிறப்பு. ரோகிணி நட்சத்திரக்காரர்கள் இன்று லக்ஷ்மி குபேரரை வணங்கலாம். mithuna rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதுமே mithuna rasi அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் இன்றைய நாளில் உங்களுக்கு பணவரவை கொடுக்கும். வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் இன்று உங்களுக்கு மகாலட்சுமி யோகம் உண்டு. புதன் மற்றும் செவ்வாயுடன் ஐந்தாம் இடத்தில் சஞ்சாரம் செய்வதனால் பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனக்குறைகளும் தீரும். இன்று mithuna rasi அன்பர்களுக்கு புதிய நண்பர்களின் அறிமுகம் மனதிற்கு அமைதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும்.
கடகராசி நேயர்களுக்கு இன்று நாள் முழுவதுமே நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. காலை வேளையில் இன்று அரச மரத்துக்கடியில் இருக்கக்கூடிய விநாயகரை அஸ்வத பிரதட்சணம் செய்வது சந்திரன் நீச்சம் பெற்றிருப்பதற்கு நல்ல பரிகாரமாக அமையும். கடகராசி அன்பர்களுக்கு மனக்குறைகள் இல்லை. நீண்ட நாளாக இருந்து வந்த குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை மற்றும் விவாகரத்து சம்பந்தப்பட்ட வாக்குவாதங்கள் இத இதில் இன்றைய நாளில் உங்களுக்கு சாதகமான பலன்களை அமைகிறது. காலை வேளையில் இன்று நீங்கள் சந்திக்கக்கூடிய குடும்ப உறுப்பினர் மற்றும் உறவுகள் இவர்களினுடைய ஆதரவுடன் முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். சிம்மராசி அன்பர்கள், இன்று சிம்மராசி அன்பர்களுக்கு வெள்ளிக்கிழமை சுக்கிரவாரத்தில் மகாலட்சுமி யோகம் காத்திருக்கிறது. பங்கு சந்தையின் முதலீடுகள் நல்ல லாபத்தை தரும். ராசிநாதன் சூரியன் நமக்கு மூன்றாம் இடத்தில் இருப்பதனால் தாயாரின் உடல் ஆரோக்கியத்திலையும் இன்றைய நாளில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கலாம். இதுவரையில் இருந்து வந்த மருத்துவ செலவுகள் நமக்கு குறையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நான்கு சக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது இதில் சம்பந்தப்பட்ட முடிவுகளையும் எடுக்கலாம். இன்று உங்களுக்கு மனதிற்கு நிறைவும் சந்தோஷமும் அமையும். கன்னிராசி நேயர்கள், ராசிநாதன் புதன் இரண்டாம் இடத்தில் குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம். புதன் சுக்கிரன் பரிவர்த்தனை யோகமாக இருப்பது கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று மனதளவில் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். ஆறாம் இடத்தில் ராகு பகவான் சஞ்சாரம் செய்வதனால் இன்று ஐப்பசி வெள்ளிக்கிழமையில் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வணங்கலாம். லக்ஷ்மி குபேர பூஜை செய்வதனாலேயும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு குபேர யோகத்தை கொடுக்கும். கன்னிராசி அன்பர்கள் இன்று குபேரனை வழிபட்டால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் மற்றும் ஆறாம் இடத்தில் ராகு, பனிரெண்டாம் இடத்தில் கேது விரய செலவுகளையும் குறைக்கலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபம் மிகுந்த நாளாகவே இருக்கும். thulam rasi அன்பர்கள், இன்று thulam rasi அன்பர்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாக இருக்கும். பல மாதங்களுக்கு பிறகு இன்றைய நாளில் உங்களுக்கு மனக்குறைகள் தீரும். இன்று thulam rasi அன்பர்களுக்கு, குறிப்பாக விசாகம் நட்சத்திரக்காரர்களுக்கு அலுவலகத்தில் இருந்து வந்த பெரிய பிரச்சனைகள் மற்றும் குழப்பங்கள் குறையலாம். மனபாரங்கள் தீரும். சுவாதி மற்றும் சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்திலிருந்து வந்த சொத்து பிரச்சனைகள் தீர இன்று வழி பிறக்கும். உங்கள் பெரியவர்கள், குடும்பத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு ஆதரவாகவே அமைவார்கள். விருச்சிக ராசி அன்பர்கள், விருச்சிக ராசி நேயர்களுக்கு ராசியில் இருக்கக்கூடிய சந்திரன் நீச்சமும் மற்றும் ராசிநாதன் பனிரெண்டாம் இடத்தில் அமைந்திருப்பது இன்று உங்களுக்கு சில விரயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் குழந்தைகளினுடைய உடல் ஆரோக்கியத்தில் இன்று கவனம் தேவை. குரு பகவான் பாக்கியத்தில் அமைந்திருந்தாலும் இன்றைய நாளில் சற்று மன சஞ்சலங்கள் வந்து போகும். அரிசி தானம் செய்து விநாயகர் ஆலய வழிபாடும் மற்றும் இன்றைய நாளில் சுக்கிரவாரத்தில் நீங்கள் ராகு காலத்தில் துர்க்கையை வணங்கினால் ராகு பகவானால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் மற்றும் சுக்கிரன் உங்களுக்கு நீச்சம் பெற்றிருப்பதிலிருந்தும் விடுதலை கிடைக்கும்.
dhanusu rasi அன்பர்கள், இன்று நாள் முழுவதும் dhanusu rasi அன்பர்களுக்கு அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். இன்று பங்கு சந்தையின் முதலீடுகளை பார்த்து செய்யவும். கொடுக்கல் வாங்கல், புதிய வியாபார தொடக்கங்கள், தொழில் சார்ந்த விஷயங்களில் ஒப்பந்தங்கள் கையெழுத்திடுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களிலும் கவனமாக இருக்கலாம். இன்று விநாயகர் ஆலய வழிபாடு உங்களுக்கு சிறந்தது. புதிய நண்பர்கள் மூலமாக வரக்கூடிய வியாபாரமோ அல்லது புதிய நண்பர்களினுடைய சந்திப்பையோ ஒத்திவைக்கலாம். dhanusu rasi அன்பர்களுக்கு இன்று ஒரு சிலருக்கு குடும்பத்தில் சுப செலவுகள் காத்திருக்கிறது. makara rasi அன்பர்கள், இன்று makara rasi நேயர்களுக்கு மனதளவில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும். இன்று காலை வேளையில் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் வந்து சேரும். அலுவலக ரீதியாகவும் பல நாட்களாக பிரச்சனைகள் இருந்தவது அல்லது பல நாட்களாக குழப்பத்தில் இருந்து வந்த ஒரு சில வேலைகள் இன்று உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். இருசக்கர வாகனங்கள் வாங்குவது, மாற்றுவது, இதில் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் இன்று தீரும். கும்பராசி அன்பர்கள், இன்று குடும்பத்தில் இருந்து வந்த சுமை குறையும். ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் சில விரய செலவுகள் காத்திருக்கிறது. கணவன் மனைவி உறவிலும் நல்ல ஒரு பந்த பாசமும் மற்றும் இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு ஏறுமுகமான நாளாகவே அமைகிறது. கும்பராசி அன்பர்களுக்கு வழக்கு விசாரணைகள் உங்களுக்கு சாதகமாக முடிவடையும். மீனராசி நேயர்கள், சந்திரன் பாக்கியத்தில் அமைந்திருப்பதும் குரு ஐந்தாம் இடத்தில் இருப்பதும் இந்த மீனராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய நாளாக இருக்கும். ஐந்து மற்றும் ஒன்பதாம் இட பார்வையில் இருக்கக்கூடிய சந்திரன் குரு மீனராசி நேயர்களுக்கு தெய்வ அனுகூலங்களை அள்ளி கொடுக்கும். இன்று குலதெய்வ பிரார்த்தனையும் இஷ்ட தெய்வ பிரார்த்தனையும் செய்ய குடும்பத்தில் இருந்து வந்த கஷ்டங்களும் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று குழந்தைகளால் நல்ல ஒரு மன நிம்மதியும் பிரிந்து சென்றவர்கள் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பினையும் அமைத்து தரும். பன்னிரண்டு ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.